நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் முதலாவது வசனம்.
ராஜாவின் இருதயம் கர்த்தர் கையில் நீர்க்கால்களைப்
வாசிங்க. டயானா எடுக்கலையா இன்னும்? சரி, யாராவது ஒரு ஆள் வாசிங்க.
ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப் போல் இருக்கிறது.
ஆ ஆ
அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார்.
ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களை போல் இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார். அலேலூயா, அலேலூயா. இப்ப நம்மளுடைய இருதயம்னா யார் கையில இருக்கு? கர்த்தருடைய கையில தான் இருக்கு. நம்ம யோசித்துக்கணும். இன்றைக்கு சர்ச்சுக்கு போக முடியவில்லை என்றால் தேவன் நம் இருதயத்தை சர்ச்சுக்கு வழியாக வருகிற வழியில் இருந்து வேறொரு வழியாக நம்மை திருப்பி விட்டிருக்கிறார். டைவர்ட் பண்ணிட்டார். நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், இந்த பிரச்சனை, இந்த இவங்க சண்டை பிடிச்சிட்டாங்க, இவங்க என்ன அப்படி திட்டாங்க. இல்லை, அது நடப்பதற்கு முன்பாக நம்மளுடைய கிரியை அந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கு, இருந்திருக்கு. அலேலூயா, அலேலூயா. உங்களுடைய வளர்ச்சிக்கும் உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கும் தடை நம்ம யார் யாரையும் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். இல்லை, நான் தான் காரணம் அப்படின்னு நீங்கள் என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். யாரும் உங்களை உயர்த்த முடியாது. அப்படியே உயர்த்த வச்சாலும் உங்களால் அங்கே நிற்க முடியாது. என்ன செய்ய முடியாது? நிற்க முடியாது. சட்டுன்னு கீழே தூக்கி வச்சுட்டு கீழே அவர் இறங்குறதுக்குள்ளே நம்ம இருந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருப்போம், கீழே வந்துடுவோம். என்னப்பா தெரியல, எனக்கு ஒன்றுமே புரியலை. லேலூயா. வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரத்தில் 12வது வசனம்.
இதோ
இதோ சீக்கிரமாய் வருகிறேன்,
சீக்கிரமாய் வருகிறேன். அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன்
அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது.
வருகிறது.
அலேலூயா, அலேலூயா. இப்ப வந்து உன்னை என்கிட்ட நிறுத்தினதுனால அந்த பாவமெல்லாம் என் மேலே விழுந்தது. உன் பாவம் என்ன செய்யப்பட்டது? மன்னிக்கப்பட்டது. ஆனா இனிமேல் நீ பாவம் செய்தால் அதற்கான பலனை நீ இதை என்ன செஞ்சுதான் ஆகணும், அனுபவிச்சுதான் ஆகணும். அலேலூயா, அலேலூயா. நம்ம தெரியாமல் ஒரு காரியத்தை செய்து கொண்டே இருந்தால் அதனால வருகிற பலனை தேவன் ஏற்றுக்கொள்ளுவார். இப்ப இந்த உலகத்துல இருக்கிற நிறைய பேர் கிரியைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, பணம் வாங்கக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, ஓட்டுக்கு பணம் நம்ம என்ன செய்யக்கூடாது, வாங்கலாம், அது என்னது? தோஷம். அல்லேலூயா. நமக்கு தெரிந்தது, ஆனா அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்காது, தெரிஞ்சிருக்காது. இப்ப அவங்க செஞ்ச பாவம்லாம் தேவன் மேல விழுந்துடும். ஆனா நம்ம செஞ்ச பாவத்துக்கான பலன் நம்ம தான் என்ன செய்யணும், அனுபவிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நீங்க இதை செய்யலாமா? அப்படி நடக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுவார், நீங்க இதை செய்யலாமா? உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்குல்ல, சத்தியம்தான் உங்களுக்கு வந்திருக்கு, ஓட்டுக்கு என்ன செய்யக்கூடாது? பணம் வாங்கினா அதுக்கு பேர் என்ன? தோஷம்னு உங்களுக்கு ஆண்டவர் நான் அன்னைக்கு வசனத்தின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டவங்க தானே. அப்போ நீங்கள் அந்த காரியத்தை என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது தானே. அலேலூயா, அலேலூயா.
அல்லேலூயா.
அப்போ எந்த இடத்துலலாம் நீ அப்படின்னு ஆண்டவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரோ அந்த இடத்துல கொஞ்சம் நம்ம நிதானிச்சு பார்க்கணும்.
அல்லேலூயா.
அப்போ இந்த காரியம் நம்மளுக்கு என்ன செஞ்சுருக்கோம்? தெரிஞ்சிருக்கும். அப்போ தெரிந்தும் இந்த காரியத்தை நம்ம என்ன செஞ்சிருக்கக்கூடாது? செஞ்சிருக்கக்கூடாது. அலேலூயா, அலேலூயா, அலேலூயா.
அல்லேலூயா.
அப்போ சத்தியத்தை அறிந்தும் நம்ம அப்படி என்ன செய்யக்கூடாது?
அல்லேலூயா. செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது அப்படின்னு அர்த்தம். நீ போ, இனி பாவம் செய்யாதே. அலேலூயா.
அல்லேலூயா.
இதுதான். இனிமேல் நம்ம பாவம் செய்தால் அதற்கான பலனை நம்ம தான் பெற்றுக்கொள்ளணும். அதற்கான பலனை யார் தான் பெற்றுக்கொள்ளணும்? நம்ம தான். இதற்கு முன்பாக நாம் செய்த எல்லா பாவத்துக்கான பலனையும் தேவன் ஏற்றுக்கொண்டார். ஆனால் இது பாவம் என்று அறிந்து கொண்டதற்கு பின்பு நாம் துணிகரமாக ஒவ்வொரு காரியத்தையும் செய்தால் அதற்கான பலனை நாம் தான் அனுபவிக்க வேண்டும். அலேலூயா, அலேலூயா. ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார், இனி பாவம் செய்யாதே. அலேலூயா. அப்ப இனி வர காலங்கள்லையாவது நம்ம என்ன செய்யக்கூடாது?
அல்லேலூயா. பாவம் செய்யாத
பாவம் செய்யக்கூடாது. பாவம்னா என்ன? ஒருவராலும் என்ன செய்ய முடியும்?
செய்யும்.
பாவம் செய்ய முடியும். அவர் பாவம் செய்வதற்கு காரணமாக நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது? இருக்கக்கூடாது. அப்படின்னா அப்போ நம்மளுடைய நடவடிக்கைகளை எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத நம்ம என்ன செய்யணும்? புரிஞ்சுக்கணும். பாவம் பண்ணுவதற்கு மட்டுமா இடறி போவதற்கு, பிரச்சனை வருவதற்கு, சமாதானம் இல்லாமல் போவதற்கு, எந்த விதத்திலையும் யார் காரணமாக இருக்கக்கூடாது? யார் காரணமாக இருக்கக்கூடாது? இல்லை, இப்போ நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம். யார் காரணமாக இருக்கக்கூடாது?
நான் காரணமா இருக்கக்கூடாது.
நான் காரணமாக இருக்கக்கூடாது. நீங்கள் ஆண்டவருக்கு முன்னால் சொல்லியிருக்கிறீங்க, எந்த பிரச்சனைக்கும் நான் காரணம் என்ன செய்யக்கூடாது?
இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. அலேலூயா, அலேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
பாவத்துக்கு மட்டுமல்ல, எல்லாவற்றுக்கும். ஒருத்தவங்க மனம் கசந்து போவதற்கு, ரொம்ப வேதனைப்படுவதற்கு பாருங்களேன், ஸ்தோத்திரம். காரணம் இல்லாமல் இட்ட சாபம் என்ன செய்யாது? தங்காதுன்னு ஆண்டவர் ரொம்ப நீங்க ஆண்டவர் பிள்ளைக்கு எவ்வளவு நாள் சாபம் போடுங்க, எங்களுக்கு ஒண்ணுமே நடக்காதே. இஸ்ரவேலுக்கு விரோதமாக மந்திரவாதமும் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை. அதற்கு பாத்திரவானா நம்ம இருந்தாதான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ரொம்ப ஆண்டவர் தெளிவா சொல்லியிருக்கிறாரு, காரணம் இல்லாமல் இட்ட சாபம் என்ன செய்யாது?
தங்காது.
தங்காது. அப்ப காரணத்தோடு இட்ட சாபம் என்ன செய்யும்?
தங்கம்.
தங்கும் தானே.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அந்த சாபத்துக்கு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது?
அல்லேலூயா.
காரணமா இருந்துடக்கூடாது. அதை தெரிந்தும் நாம் காரணமாக இருந்தோம் அப்படின்னா ஆண்டவர் ஒன்றும் அவனவன் கிரியைக்கு தக்கதான பலன் என்னோட என்ன செய்யுது?
வருது.
வருது. இந்த பாவத்துக்கே உன்னை இங்கே வந்து நிறுத்தியிருக்கிறாங்க அப்படின்னா இனி நீ செய்ய போகும் பாவத்துக்கு உன்னை எங்கே நிறுத்துவார்கள் என்பதை நீ கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லாமல் அந்த சகோதரிக்கு தேவன் என்ன செய்திருக்கிறார்? சொல்லியிருக்கிறார். அவளிடத்துல சொல்லாமல் சொன்னதை நம்மளிடத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இனி பாவம் செய்ய கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த சிந்தனை நம்மளுக்கு இருக்கணும். இதற்கு முன்பாக புரியாமல் நாம் செய்ததுனால எல்லா பாவங்களும் தேவன் மீது விழுந்துடுச்சு. தேவன் ஏற்றுக்கொண்டார். தேவன் என்ன செய்து கொண்டார்? ஏற்றுக்கொண்டார். இனி வரும் காலங்களில் நாம் என்ன கிரியை செய்தாலும் அதற்கான பலனை நம்ம தான் என்ன செஞ்சு ஆகணும்? அனுபவிச்சு ஆகணும். அல்லேலூயா. அப்போ செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் ரொம்ப கவனமாக என்ன செய்யணும்?
அல்லேலூயா.
செய்யணும். நாவின் அதிகாரம் மரணமும் ஜீவனோ அது எதில் இருக்கு? நாவின் அதிகாரத்தில் இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம நாவினால எதை அறிக்கை பண்ணுகிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யும்? நடக்கும், நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு சில சமயத்தில் நம்ம ஏதோ சாதாரணமாக சொல்லிடுவோம். ஆனால் ஒரு சில சமயத்தில் ரொம்ப மனவேதனைப்பட்டு நம்ம அப்படியே சொல்லிடுவோம். விசுவாசம் இல்லாத வார்த்தையில பேசி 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 ஆண்டவரே வந்து நின்றாலும் இவரா ஆண்டவர், ஆண்டவர்லாம் வரமாட்டார் அப்படிதான் சொல்லுவோம். அவர் வந்துட்டு அப்படியா, சரி நீ இங்கே இரு, நீ எனக்குரிய ஆளை என்ன செய்யலை இல்லை. அல்லேலூயா. நாம் காணாதவளை கண்டு விசுவாசிக்கிற கூட்டமாக நம்ம இருக்கிறோம். அல்லேலூயா. அதுல நீங்க புரிஞ்சுக்கணும், நம்ம எல்லாரும் பார்த்து விசுவாசிக்கிற கூட்டம் நம்ம அல்ல, காணாதவைகளை கண்டதை போல விசுவாசிக்கிற கூட்டம் தான் யாரு?
நம்ம
நம்ம பரலோகத்தை யார் பார்த்தா? ஆனா பரலோகம் இருக்குன்னு நம்ம என்ன செய்யறோம்?
விசுவாசிக்கிறோம்.
விசுவாசிக்கிறோம். அப்ப விசுவாசமான வார்த்தைகள் தானே நம்ம நாவிலிருந்து வரணும். விசுவாசம் இல்லாத வார்த்தைகள் வந்தது என்றால் தேவன் வந்து நின்றாலும் கூட நாம் அவரிடத்திலையும் விசுவாசம் இல்லாத வார்த்தைகள் தான் சொல்லுவோம். கேட்குறாருல, நான் என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அவன் விசுவாசமா இருந்திருக்கிறான், உமக்கு சித்தமானால் என்னை நீ என்ன செய்யும்? சுத்தமாக்கும். எத்தனையோ பேர்ட்ட நான் போயிட்டேன், நீர் வந்து எனக்கு என்ன செய்ய போகும் அப்படி சொன்னால் அவனுக்கு என்ன கிடைச்சிருக்காது?
விடுதலை.
விடுதலை கிடைச்சிருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
உடனடியாக தேவன் மீது விசுவாசம் யாருக்கும் வந்துடாது.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த விசுவாசத்தை நம்ம என்ன செய்யணும்? வளர்க்கணும். ஆண்டவர் அதானே சொல்றாருல, பரிசுத்தமாகிறவன் இன்னும் என்ன செய்யட்டும்? பரிசுத்தமாகட்டும். நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். அக்கிரமம் செய்கிறவன் இன்னும் என்ன செய்யட்டும்? அக்கிரமம் செய்யட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தேவனுக்கு விருப்பமா நடக்கிறவர்கள் இன்னும் விருப்பமா நடக்கட்டும். தேவனுக்கு விரோதமா நடக்கிறவர்கள் இன்னும் என்ன செய்யட்டும்? விரோதமாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்ற அந்த அர்த்தம் தான். அப்ப நம்ம இனிமேல் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் நம்ம இந்த உலகத்துல எது நடந்தாலும் முதலில் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய கிரியைகளை மட்டும்தான் நம்ம என்ன செஞ்சு பார்க்கணும்? சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அடுத்தவருடைய நீதியோ அடுத்தவருடைய பரிசுத்தமோ ஒருபோதும் நமக்கு உதவாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளுடைய உயர்வுக்கும் நம்மளுடைய தாழ்மைக்கும் யார் தான் காரணம்? தாழ்வுக்கும் யார் தான் காரணம்? நம்ம தான் காரணம். அதுதான் இந்த சகோதரருடைய வாழ்க்கையில தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற சத்தியம். அல்லேலூயா. அதற்கு பிறகு நல்லா புரிஞ்சுக்குங்க, ராஜாவின் இருதயம் கர்த்தருடைய கையில் நீர்க்கால்களை போல் இருக்கிறது. தமக்கு சித்தமானபடி அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? திருப்புகிறார். அப்ப ஆண்டவரே, நான் உம்முடைய கரத்துல இருக்கிறேன், உம்முடைய ராஜ்யத்துக்கு நேராக நீர் என்னை என்ன செய்து விடணும்? திருப்பி விடணும். உம்முடைய ராஜ்யத்துக்கு போகிற வழியை விட்டுட்டு வேறொரு வழியில நீர் என்னை என்ன செய்து விடாதிரும்? திருப்பி விடாதிரும். நீங்க யோசித்து பாருங்க, உங்களுக்கு சபைக்கு வருவதற்கு, தேவனுக்கு பிரியமாய் வாழ்வதற்கு, வேதம் வாசிப்பதற்கு, நற்கிரியை செய்வதற்கு யாரும் தடை அல்ல உங்களை தவிர. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோமா?